ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் இரவு நேர ஓட்டிங் முடிவுகள் எந்த லெவலுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஷட்டிலான ஒரு எபிசோடு தான். ரொம்ப பெரிய பயங்கரமான எபிசோடு அப்படிலாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தான் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் நிறைய பேருடைய உண்மை முகங்கள் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ரஞ்சித் சார் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எல்லாத்தையும் போட்டு அடித்ததெல்லாம் வந்து வேறு ரகமாக இருந்தது. ஸோ அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே ரஞ்சித் சும்மா கிடையாது, வாயில் சும்மா வந்து வச்சுட்டு இருக்கிற ஆள் கிடையாது, பழப்பழத்தை நறுக்குன்னு கடிக்கிற ஒரு ஆள் தான் அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள், ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்படுது. ஸோ மொதல் வந்து வரிசைப்படுத்துதல் டாஸ்க், ரேங்கிங் டாஸ்க் மாதிரி நடக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வகையான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் சோர்ஸ் நிற்க வச்சுட்டு ஏஞ்சல்ஸ், இன்னொரு இதில் ஃபுல்லாக நிற்க வச்சுட்டு டெவில்ஸ். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேட்டர்னில் வந்து நிற்க வைக்கிறாங்க. அதுலேயும் பயங்கரமான நிற்கிறாங்க எல்லாம். ஒவ்வொரு தடவையும் வந்து செலக்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் பிக் பாஸே தாலி அறுத்து, டேய் உங்களை விளையாட கூப்பிட்டோண்டா, ஏதாவது விளையாடுங்கடா அப்படின்ற மாதிரி அவரே காண்டாகி சில விஷயங்கள் சொல்லி டெவில் செலக்ட் பண்ணும்போது சரி, ஏஞ்சல் செலக்ட் பண்ணும்போது சரி, ரொம்ப சேஃபாக வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ என்னதான் வந்து விளையாண்டாலும் அவங்க பேசும் பொழுது, சிரிக்கும் பொழுது இந்த மாதிரி நச நச நசன்னு டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் கண்டிப்பாக வந்து வந்துச்சுங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி எபிசோட். அப்புறம் ஓட்டிங்கில் என்னென்னலாம் சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், சரியா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து நைட்டு தர்ஷிகாவை பற்றி நம்ம ஆனந்தியும் அன்ஷிதாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அன்ஷிதா வந்து நான் உள்ளே வந்து படுத்தா படுக்கலாம், பட் அவள் ரொம்ப கடுப்பேற்றுறா, எனக்கு அதை பார்த்தாலும் இரிட்டேட்டிங்காக இருக்குது. இப்போ கூட வந்து விஷால் கூட தான் போய் கிராசரி பண்ணான். விஷாலும் தர்ஷிகாவும் சொல்ல சொல்ல கேட்காம ஜாக்லின் அனுப்பியிருக்கலாம், கொஞ்சம் சேஃபாக இருக்கும், காஃபியாச்சும் கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி அப்செட் அன்ஷிதா. ஸோ அதை டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரியா? அதுக்கடுத்து நான் வரலன்ட்டாங்க பெட்ரூமுக்கு, நீ வேணா போமா, நான் இங்கே வேணா படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து. அப்புறம் ஒரு டாஸ்க்கு, வேலை எவன் செஞ்சான், வேலை எவன் செய்யலை, வேலை எவன் அப்படியே பூசினாப்பில் செய்கிறான் அப்படின்ற மாதிரி மூணு இது. அதில் வேலை ரொம்ப செஞ்சவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவி அண்ட் அருண். அப்புறம் வேலையே வந்து கொஞ்சம் உந்த இதில் ட்ராவல் பண்ணுறவங்கள ராயன் சவுண்டு வாங்கினாங்க. அடுத்து ஒன்றுமே செய்யாதவங்க ராணவும் சாச்சனாவும் வந்து வாங்கினாங்க. நிறையா நான் சொல்ல நிறையா இது, சரியா? அதுக்கு அடுத்து அதில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. முத்து இருக்கார்ல, அவரை டார்கெட் பண்ணி மஞ்சரி கோட்லேயே இருக்கீங்க நீங்கள், முத்து கோட்லேயே மஞ்சரி இருக்கீங்கன்னு சொல்லி பவித்ரா சொல்ல, ஆனால் பவித்ரா எங்கெங்கேயோ கேம் ஆடுறாங்க, விஜய் சேதுபதி கேம் ஆடுறாங்க, முத்துக்கிட்ட வந்து கேம் ஆடுறாங்க, இனிமேல் எல்லார்கிட்டையும் நான் கிளிப்பேன்னாங்கல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. முத்துவோட வந்து லைட்டாக முத்து நீங்கள் மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி போகிற மாதிரி இருக்குது முத்து அப்படின்ட்டாங்க. ஸோ முத்துவை நம்ம பேசி தான் ஆக வேண்டும். என்னதான் ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் முத்து வந்து இருந்தாலும் அவருடைய கேம் டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. பட் சீக்கிரம் பவுன்ஸ் ஆகுன்றது நான் நம்புகிறேன். ஸோ மேபி நாளைக்கு அந்த டாஸ்க் ஆரம்பித்த பிறகு சும்மா அடிச்சு நொறுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த டாஸ்க் வந்து ஆரம்பிக்கலை அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை.
2 நாளாக ஆரம்பிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு டாஸ்க்கு இந்த சீசன் பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலேயே புதுசாக இருக்குது எல்லாமே. எல்லாரும் சனிக்கிழமை லைவ்ல தூங்குனது இந்த பிக் பாஸ் தான். இந்த மாதிரி வரலாற்றில் முதல் முறையாக நிறையா போடலாம், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி வந்து ரெண்டாவது நாளுக்கு அப்புறம் டாஸ்க் கொடுக்குறது இந்த பிக் பாஸ் தான். எப்பயுமே வந்து திங்கக்கிழமை ஈவினிங்லேயே ஆரம்பிச்சிருவாங்க, இல்லை செவ்வாய்க்கிழமை காலைல ஆரம்பிச்சிருவாங்க. 3 நாள் இருக்கும், செவ்வாய், புதன், வியாழன். ஸோ வியாழன் நைட் வரைக்கும் இருக்கும், அப்புறம் தான் வந்து விடுவாங்க. வெள்ளிக்கிழமை best performer, worst performer, captaincy அப்படின்னு போகும். பட் இப்போல்லாம் வந்து அதை கண்டுக்கிறதே கிடையாது, அந்த ஃபார்மட்டே வந்து கெடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா? இதில் வந்து 1 to 8 அடுத்து வரிசைப்படுத்துறதில்ல அந்த அன்பின் சுயரூபம், அன்பின் விடிவெள்ளின்னு சொல்லி ட்ரிகர் ஆயிடுச்சு அன்சிதாக்கு. அவங்க சொல்லிட்டாங்கன்ட்டு மஞ்சரி போட்டு ஒவ்வொரு தடவையும் மஞ்சரி பேர் சொல்லும் போது அன்பின் திருவுருவம், தியாகத்தின் செம்மல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசி கொஞ்சம் ட்ரிகர் ஆகி பண்ணிட்டாங்க. அவன் உண்மைதானே மஞ்சரி சொன்னது. அன்சிதா வந்து ஏதோ சோறு கீறு நல்லா போடுறேன், எல்லாத்துக்கும் வயிற்றுக்கு போடுறேன்னு சொன்னவங்க எங்கே கரெக்டாக போட்டாங்க? மிட் நைட் பிரியாணி கும்பல் கிட்ட இருந்து போய் திருடி தின்னு விற்று கொடுத்து இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்கல்ல. ஸோ அதற்கான ஒரு இதுதான். பட் எல்லா இடங்களிலும் அன்சிதா வந்து சொன்னது அப்படிங்கிறது, ஏன்னா இந்த கேமை புரிஞ்சு விளாண்டதே மஞ்சரி மட்டும்தான், வேறு யாருக்குமே புரியல தெரியுமா இந்த ரேங்கிங் டாஸ்க். அதுவும் சௌந்தர்யாக்கெல்லாம் 7வது ரவுண்டு போகும்போது தான் புரிஞ்சுதே, ஐயோ நம்ம கரெக்டாக விளாட்லையோ அந்த டாஸ்க்கு அப்படின்ற மாதிரி கேட்டுருக்காங்க. ஏன்னா ஃபுல்லாகவும் மிச்சராக அனுப்பிடக்கூடாது, ஏஞ்சலில் ஒட்டைக்கன்னு நினைக்கிறவனே அனுப்பலாம் நீங்கள், அப்போ முத்து அனுப்பலாம், அந்த மாதிரிலாம் அடுத்ததான் யோசிக்கிறாங்க. மொதல் வந்து எல்லாத்தையும் மிச்சர் அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனால் மிச்சர்னு நினச்ச ரஞ்சித் இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்ம் பண்ணார் பாருங்க, ஐயோ வேறு லெவலில் இருந்தது அப்படிங்கிறது தான். அப்புறம் இந்த கோவா கேங்கு ஒரு 6 ரூல் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யா வந்து இந்த முத்துவை பற்றி பாசமலர் அப்படின்ற மாதிரி பேசுனதெல்லாம் வந்து ஃபன்னாக இருந்தது. அப்புறம் இந்த கோவா கேங்கோட ரூல்ஸ் தான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதுதான். அப்புறம் சாச்சனா தர்ஷிகா அவங்க 2 பேருக்கும் ஒரு சும்மா ஒரு பிரெட் அல்வாக்கு ஒரு சண்டை. அதாவது இதுக்கு முன்னாடி உனக்கு தெரியல நான் பால் எடுத்து தான் யூஸ் பண்ணேன், எனக்கு வாயிலையா போட்டுட்டேன், வாயில போட்டாமல் வயிற்றுக்குள்ளே போனதுன்னு சொன்னேன் அப்படின்னு அவங்க பேச 2 பேரும் மாற்றி மாற்றி பேசி கடைசி ஒன்றுமே இல்லை பிரச்சனை. சாச்சனா நினச்சிருந்தா கம்முன்னு இருந்துக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தர்ஷிகா வந்து எல்லாத்துக்கும் தான் செஞ்சாங்கன்ட்டு. சரியா? அப்புறம் ஏன் வந்து நீ கேட்குற அப்படின்ற மாதிரி தர்ஷிகா போட்டு சிறுவண்டை செஞ்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் அந்த ஒரு ஸ்பூன் சுகர் தான் இனிமேல் எல்லாத்துக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், பட் ஒன்று தான் அலௌட். சரி, அடுத்து போக போக அந்த சக்கரை குறையும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அரை சுகர் தான் எல்லாத்துக்கும், அரை அரை அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் பேசிட்டாங்க. அப்புறம் மஞ்சரி ஒரு டவுட் கேட்குறாங்க. அந்த டவுட் அந்த சௌந்தர்யாவும் ஜாக்லினும் தவறாக புரிந்து கொண்டு அவங்க சுற்றி விட்டாங்க. அவங்க ஜென்ரலாக கேட்குறாங்க, இந்த மாதிரி கேர்டு வந்து நான் வந்து ஆக்கி பாலை வந்து சாப்பிட்றேன், எனக்கு ப்ரோட்டீனும் கிடைக்கும், ஸோ அது பாசிபிளாக கேட்குறாங்க. தர்ஷிகா இல்லைம்மா பாசிபிள்லாம் கிடையாது, நான் வேணா பேட்டு சொல்கிறேன்ட்டாங்க. உடனே இங்கேருந்து கேட்டுட்டு நான் வந்து தயிர் பாயசம் சாப்பிடுவேன், வடை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி ஜாக்லினும் அங்கிட்ட சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா பேசுவது அப்படிங்கிறது அது ஏற்புடையதாக இல்லை. எனக்கும் வந்து கொஞ்சம் காண்டாக தான் இருந்தது, என்னடா இந்த மாதிரி இப்படி பேசுகிறாங்க, இப்படி கலாய்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று மாக்கிங் சௌந்தர்யாலாம் பயங்கரமாக இருந்தது இந்த மாதிரி மஞ்சரி பேச பேச. ஏன்னா அவங்க இந்த வீட்டில் தான் இருக்காங்க, இந்த வீட்டில் இருந்து எப்படியும் காது கேட்கும். அப்படி கேட்குறப்ப அவங்க வந்து அதை கேட்டு ரியாக்ட் பண்ணுறது என்ன தப்பு இருக்குன்றது தெரியல, சும்மாவே மூடிட்டு உட்கார முடியாதுல்ல. அதான் இவங்களுக்கு பயங்கர கோவம், என்னடா அது இப்படி இருக்காளே திறமையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மஞ்சரி என்னை பொறுத்தவரைக்கும் இந்த இதில் அவங்க தான் வந்து கரெக்டான ஒரு ஸ்டாண்டு. ஜாக்கும் சவுண்டும் ஒர்ஸ்ட்டு தான். சரியா? நடுவில் ஜாக்காச்சு இந்த மாதிரி நீ பாடி ஷேமிங் பண்ணாத, மாக்கிங் பண்ணாதான்னு சொல்லி நடுவில் சொல்லிட்டு இருந்தால் நல்லா இருந்தது. அதுக்கடுத்து டெவில் அது ஒரு 8 பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தப்ப அன்ஷிதா சூப்பராக விளாண்டாங்க. வெளி நெகட்டிவிட்டி, எல்லாத்துக்கும் நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி கரெக்டாக பேசுனாங்க. சத்யாவும் நல்லா பேசினா, சூனிய கிழமை சூனிய கிழவி அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருந்தது. அதே மாதிரி ஜெஃப்ரி வந்து முத்து மண்டையை கழுவுற ஒரு கேம் ஆடுறாரு அப்படின்ற மாதிரி அவருடைய கேம் வந்து எக்ஸ்போஸ் பண்ண, ரஞ்சித் வந்து செயற்கை பொம்மையாக இருக்கார் முத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ரஞ்சித் இந்த மாதிரி ஆடினதே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு இறங்கி எல்லாத்தையும் சமதளமாக வச்சு செஞ்சுட்டாரு. அதுவும் தீபக் சாச்சனாலாம் வந்து குட்டி பேய் பெரிய பேய்ன்னு சொன்னது, நெஞ்ச நக்கற பேயின்னு சொல்லிட்டு நம்ம அருண் பிரசாத் சொன்னது, இந்த மாதிரிலாம் ஹைலைட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் மஞ்சரி ஆனந்தி, இப்போ எனக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்க வேறு எதுக்காக ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி எப்படி ஓட்டு வந்து வரும், எப்படி இந்த பிக் பாஸ் ப்ராசஸ் ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாச்சனாவும் மஞ்சரியும் பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அது தூங்கிட்டு இருக்கு உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய சண்டை நடக்கும்போது தீபக் ரியாக்ஷன் பார்த்தீங்களா, எல்லாம் காமெடியாக இருந்ததுல, எல்லா இடத்துலையும் வந்து நின்றுட்டு அப்படின்னு இருந்தார், நல்லா இருந்தது. அடுத்து ராணுவ மேட்ரு ஜெஃப்ரி மேலே தான் பெரிய தப்புங்க. என்னமோ விட்டு போகிறான் போய் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, சீடி எடுத்துக்கிற மாதிரி இவன் அப்படியே நில்லு நில்லு நான் ரெண்டு போய் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்றாங்க. டே அதுக்கு வழியாச்சு விடுங்கடா, அப்படியே மூடுறாங்க. அதை போய் திரும்பி நம்ம புதையல் வந்த மாதிரி அதை வந்து ஒத்துக்கே முடியல. அவன் கேட்டால் ஸ்டோர் ரூமில் இருக்கேன், ஒன்று கடிக்க போகிறேன், கேப்டன் நான் இங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் ஜெஃப்ரி. ஸோ அது வந்து வேஸ்ட் அப்படிங்கிறது தான். ஸோ ராணுவ அந்த இடத்துல என்ன குளத்தை விளையாண்டுருக்கீங்க அப்படின்ட்டான். இப்போ சாச்சனா கண் கலங்கி என் கூட யாரும் வரமாட்டீங்க. அதாவது சாச்சனாக்கு எப்படின்னா 2 டிசார்டர், நைட் ஆனால் விஷால் அண்ணன், காலில் ஆனால் முத்துக்குமரன் அண்ணன், இதில் யார் அண்ணன் அப்படிங்கிறது அவருக்கே தெரியல. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் சும்மா ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கார். ரெண்டாவது சௌந்தர்யா 43,000 டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப எக்கி போயிட்டு இருக்கு, எங்கேயோ போயிட்டார் முத்துக்குமரன். ராணவ வந்து பின்னாடி துரத்தினே வராப்புல, அவருக்கு ஏதாவது பிரேக் கிடைக்குதா நம்ம பார்ப்போம். ஜாக்லினும் குறைஞ்சிருச்சு, 25,000 ஓட்டு ஆயிடுச்சு. ஸோ முத்துக்குமரன் இப்போதைக்கு கிளியர் ஷாட் வின்னர் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. கடைசி 3 ரஞ்சித் பதிலாக ஓட்டு வர ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம். பவித்ரா தர்ஷிகா கொஞ்சம் ஈக்குவலாக இருந்தார். இப்போ 11,941. ஸோ பவித்ரா நாளைக்கு முந்திருவார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித்தோட பெர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி ஏர் ஆயிடுச்சுல, ஸோ வேறு லெவலு. ஸோ ஆனந்தியா சாச்சனாவா? சாச்சனா கிடையாது, ஆனந்தி தான் பலிகடா. சரி பார்ப்போம், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.